வருவதாக இருந்த ஜெயரஞ்சினி வந்திருக்காங்களா? ஜெயரஞ்சினி அவர்கள் இல்ல. அதனால அவர்களுடைய இடத்தில் யூனிவர்சிட்டி ஆஃப் பெர்க்லியில ஆய்வு பணியை மேற்று மேற்கொண்டிருக்கக்கூடிய, நேரடியாக நாடகத்தோடு தொடர்பில்லாவிடினும் நாவல் இலக்கியத்தோடையும் திரைப்படத்தோடையும் தொடர்புடைய ஜெயகாந்தன் அவர்களுடைய நாவல் அடிப்படையிலான பேப்பரை நமக்கு வழங்குவதற்கு கிரண் அவர்கள் வந்திருக்கிறாங்க. நேரத்தின் அருமை எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும். அதை கருதி நான் நினைக்கிறேன் பிரசன்டர்ஸ் வந்து நிஜமாவே உங்களுக்கு விவாதங்கள் வேணுங்கிற ஒரு ஆர்வம் இருந்தால் நீங்க வச்சிருக்கக்கூடிய அந்த உரையினுடைய மைய பொருளை விவாத பொருளாக இங்க வைக்கிற மாதிரி எட்டுல இருந்து பத்து நிமிடம் எய்ம் பண்ணுவோம். சின்ன பொண்ணு அவர்கள் உடனடியாக இன்றைக்கு மாலையில நிகழ்த்தக்கூடிய கலைக்கு நிகழ்ச்சிக்கு போக வேண்டியிருக்கு, அதுக்கான ஒத்திகைக்கு. அதனால அவங்க பேப்பரை முடிச்ச உடனே அவங்களுடைய கட்டுரைக்கு மட்டும் உடனடியாக நம்முடைய விவாதத்தை வைத்துக் கொண்டு அவர்களை வழி அனுப்பிவிட்டு நாங்கள் தொடருவோம் என்று நினைக்கிறேன். ஆஹ் உண்மையிலேயே என்னை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய இந்த அமர்வு மிகச் சிறப்பான, ரொம்ப மனதுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு அமர்வு. இதுல பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற அத்தனை பேரையும் ஏதோ ஒரு வகையில் தனிப்பட்ட முறையில் அறிந்தவள் என்ற முறையில அவர்களுடைய பணியை பற்றி தொடர்ந்து ஆர்வத்தோடையும் கவனித்துக் கொண்டிருப்பவள் நான். சின்ன பொண்ணும் நானும் ஒரே ஊர்க்காரங்க, அது எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலான ஒரு பாசத்தை தரக்கூடியது. நம் அனைவர் மத்தியிலும் ஒலிக்கக்கூடிய நாட்டார் பாடல்களை, இன்றைக்கும் ரீங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாடல்களை மக்களுடைய இசையில், அது தாலாட்டாகவோ ஒப்பாரியாகவோ அல்லது குறிப்பாக பெண்கள் பாடக்கூடிய பல்வேறு பாடல்கள் மூலமாக தமிழகம் எங்கும் ஒலிக்க வைத்துக் கொண்டிருக்கிறவர் சின்ன பொண்ணு அவர்கள். அவர்களுடைய இந்த கட்டுரை சென்னை சங்கமம் தரும் கலையாய்வு களங்கள் என்பதை குறித்து அவருடைய கட்டுரையாக அவர் வழங்குகின்றார். சென்னை சங்கமத்தினுடைய அனைத்து மூன்று ஆண்டுகளாக நடக்கக்கூடிய அந்த அனைத்து நிகழ்வுகளிலும் பங்கெடுத்துக் கொண்டவர் என்ற முறையில ஒரு ஒரு வகையில் உள்ளே சேர்ந்தவராகவும் ஒரு வகையில் அதை வெளியிலிருந்து பார்க்கக்கூடியவராகவும் இருக்கக்கூடிய வாய்ப்பு பெற்ற அவர் தொடங்கி வைத்திருப்பது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருக்கும் தெரியும், சங்கமம் தொடர்பாக எதிர்ப்பாகவும் ஆதரவாகவும் ஒண்ணு நம்ம கோயில் கட்டுவோம், இல்லைன்னா ஒரேடியா இடிச்சு தள்ளிடுவோம் என்ற ரெண்டு விதமான கருத்துகளுக்கு மத்தியில சின்ன பொண்ணு அவர்களுடைய கருத்துக்கள் வந்து ஒரு ஆரோக்கியமான விவாதத்தை கிளப்பும்னு நினைக்கிறேன். சின்ன
உலக தமிழ் செம்மொழி மாநாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை சங்கமம் தரும் ஆய்வு களங்கள் நான் எழுதிய கட்டுரை. இந்த சென்னை சங்கம் நடத்திய திருமதி மரியாதைக்குரிய கனிமொழி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தமிழக முதல்வர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
குறிப்பாக ஒரு நாலு சப்ஜெக்ட் மட்டும் நான் சொல்ல முக்கியமா உங்களுக்கு சொல்லுவேன் என்று நினைக்கிறேன். நாட்டுப்புற கலைகள் முன்பு வந்து மிக குறைவாக இருந்துச்சு. எல்லாருக்கும் தெரியாத தெரியாம கூட இருந்தது. நாட்டுப்புற கலை என்ன என கேள்வியுடன் கூட இருந்தது. எல்லாருக்கும் தெரிய வந்தது. அதிகமாக அனைத்து உலக மக்களுக்கும் தெரிய வந்தது. அதுக்கு காரணம் ஊடகவியலாளர்கள். அந்த ஊடகவியலாளர்கள் காரணத்தால் நாட்டுப்புற கலைகள் நிறைய பேருக்கு தெரிய வந்துச்சு. அதுக்காக அவங்களுக்கு நான் நன்றி சொல்றேன். இன்னும் அவங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது, மேல்மேலும் இந்த நாட்டுப்புற கலைகள் மெருகேற வேணும், இன்னும் பல வெளியுள்ள மக்களுக்கு தெரிய வேணும் என்றால் இந்த நாட்டுப்புற கலைகள் வெளியில கொண்டு வர வேண்டும் என்றது என்னோட ஊடகவியலாளருக்கு வைக்கக்கூடிய கவனம், கருத்து. பாத்தீங்கன்னா முன்னாடிலாம் ஆரம்ப கால காட்டங்கள்ல அந்த நாட்டுப்புற கலைகள் வெளிவந்த போது பாத்தீங்கன்னா பாடல்கள்லாம் அப்ப ஊரோரம் புளிய மரம்னு படத்துல பாடினதுக்கு அப்புறம் தான் தெரிய வந்து தெரியும் மக்களுக்கு. ஆனா அந்த பாடல் ஏற்கனவே ஆரம்பத்துல பெரியவங்க பாடினது, காரியாபட்டி லட்சுமி அம்மான்னு ஒருத்தவங்க பாடினது அந்த பாட்டு. ஊரோரம் புளிய மரம் உழுப்பி விட்டா சலசலங்கும், நான் பிறந்தேன் மதுரையில ஆளு காலு நாட்டாமையா. அந்த பாட்டு திரைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பாட்டு இது சினிமாவில இது சினிமா பாட்டு அப்படின்னு தெரிய வந்தது. ஆக இந்த மாதிரி பாடல்களையும் நாட்டுப்புற கலைகளையும் அதிகமாக இன்னும் மக்களுக்கு தெரிய வைக்கணும் என்றால் ஊடகவியலாளர் அதில் கவனம் வைக்க வேண்டும். அதற்கப்புறம் நான் வைக்கக்கூடிய ஒரு கருத்து, வெளிநாட்டார்கள் என்னதான் அவங்க இந்த கலைகளை பார்த்தாலும், ஆனா வெளிநாட்ட வெளிநாடு அளவுக்கு இந்த கிராமிய கலைகள் நல்ல முன்னேற்றத்துக்கு வந்திருக்கு. அவங்க என்ன செய்யணும்னா, இங்க இருக்கிற அவங்க அங்க இருந்து பார்த்தா மட்டும் போதாது, வந்து அங்கங்க அந்த நாட்டுப்புற கலைகளை பார்த்து ரசிச்சா மட்டும் போதாது, அவங்க இடத்துக்கு இந்த நாட்டுப்புற கலைஞர்களை கூப்பிட்டு இன்னும் அவங்களுக்கு மெல்மேலும் அந்த கலை வளர்வதற்கான காரணங்களே அவங்க கொடுக்க வேணும். இல்லை என்றாலும் அவங்க இங்கு வந்து நாட்டுப்புற கலைகள் கலைஞர்கள் இருக்க வேண்டிய இடங்களுக்கு வந்து என்னென்ன எந்தெந்த விதங்கள்ல நாட்டுப்புற கலைகள் இருக்கு, ஆடலா இருந்தாலும் சரி பாடல்களா இருந்தாலும் சரி, என்ன எந்த விதத்துல இருக்கு, ஆடல் அடவுகள் பாடல் விதங்கள் எவ்விதமான கருத்துக்களுடன் இருக்குன்னு என்பதை வெளிநாட்டார்கள் வந்து இங்கு கவனிக்க வேண்டும். இல்லைன்னா அவங்க அங்கே கூப்பிட்டு கலைஞர்களை வாய்ப்பு கொடுத்து அவங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்தா இன்னும் மேல இந்த நாட்டுப்புற கலைகள் வளரும் என்பது என்னோட கருத்து. அடுத்தபடியாக ஆய்வாளர்கள், எத்தனைதான் நம்ம கலைகளை நம்ம வெளிப்படுத்தினாலும் ஆய்வாளர்கள் அதை ஆராய்ந்து பார்த்து கொண்டாதான் அதுல என்னென்ன குறைபாடு நிறைபாடு. நாட்டுப்புற கலைஞர்கள் முன்னால அணிவித ஆடை உடை ஒப்பனைகள் பாடல் அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா கரகாட்ட கரகாட்டம் என்பது ஒரு கொடையாட்டம். கொடையாட்டம் கொடை பிடிச்சுதான் அந்த ஆட்டம் ஆடுவது வழக்கம். அதுதான் உண்மையான கொடையாட்டம் என்பதை இப்ப கரகாட்டமா மாத்தி ஆண்கள் ஆடிக்கொண்டு இருந்த அந்த கொடையாட்டத்தை பெண்கள் ஆடுறாங்க. கிராமங்கள்ல நாட்டுப்புற கலையை அதை எடுத்து பெண்கள் ஆடுறாங்க. அப்போல்லாம் பாத்தீங்கன்னா மேக்கப் மேக்கப் என்பது வந்து கொட்டாச்சியில விளக்கெண்ணைய தடவி அதை விளக்குல காட்டுனா அது பொட்டு மாதிரி, கருப்பு பொட்டு மாதிரி, மைய மாதிரி வந்துடும். அந்த மையை தான் வச்சு மேக்கப் பண்ணி ஆடுவாங்க பொட்டா வச்சு. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய கடைகள்ல அங்கங்க விற்கிற பிளாஸ்டிக் பொருட்கள்ல தான் நிறைய வாங்கி பயன்படுத்திக்கிறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள்ல ஆய்வாளர்கள் வந்து இதை கவனித்து இன்னும் நல்ல என்னென்ன குறைபாடுகள் இருக்குன்னு கவனிக்க என்பது என்னுடைய கருத்து. அதுக்கப்புறம் பார்வையாளர்கள் பார்வையாளர்கள் ஆட்ட கலைஞர்கள் ஆடும் போதும் பாடும் பாட்டு கலைஞர்கள் பாடும் போதும், நான் வந்து ஒரு ஆராய்ச்சியாளர் கிடையாது, நான் ஒரு நாட்டுப்புற ஒரு பாட்டு கலைஞர். பாடும் போதும் ஆடும் போதும் சினிமா பாட்டை பாடுங்க, அந்த படத்துல ஆடுனது மாதிரி ஆடுங்க, இந்த படத்துல பாடின பாட்டு மாதிரி பாட்டை பாடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆக பார்வையாளர்கள் மத்தியில இன்னும் நீங்க கொண்டு வர வேண்டியது ஆய்வாளர்கள் கவனத்துக்கு அந்த ஒரு கருத்து. அவங்க இன்னும் அந்த சினிமா தனமான பாடல்களை தான் நாட்டுப்புற கலைஞர்கள்கிட்ட எதிர்பார்க்கறாங்க, நாட்டுப்புற ஆட்ட கலைஞர்கள்ட்ட எதிர்பார்க்கறாங்க. இந்த நாட்டுப்புற கலையில எப்படியாப்பட்ட பாடல்கள்லாம் இருக்கு. அப்போல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அம்மா தாலாட்டுனா பத்து வீட்டுக்கு அங்கிட்டு கேட்கும். நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அதை கேட்டிருக்கேன். நவீன காலமும் நவீன முறையும் மாறி போயிருச்சு. நவீனத்தை பத்தி நான் எப்படி இப்படி இருக்கிறேன் என்பது கூட நீங்க நினைச்சு பார்க்கலாம். நான் ஒரு ஆக்சிடென்ட்ல நான் உயிர் தப்பிச்சதே பெரிய தெய்வ செயல். ஆகையால நான் அதுக்காக நான் வந்து ஸ்டைல மாத்திக்கிட்டேன் அப்படின்லாம் நீங்க நினைச்சிட வேணாம். ஆக்சிடென்ட் காரணத்தினால நான் இந்த மாதிரி இருக்கிறேன். ஆனா அப்போ உள்ள உடைகளுக்கும் இப்போ உள்ள உடைகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அப்போல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அம்மா தாலாட்டு பாடுனா பத்து வீட்டுக்கு அங்கிட்டு உட்காந்து கேட்கலாம். அங்க கேட்கும், ஏ ஆராரோ.